தமிழ் சினிமா மட்டுமின்றி சினிமா உலகில் பல காதல் ஜோடிகள் காதலித்து திருமணம் செய்து கொண்டிருக்காங்க. அந்த வகையில் கோலிவுட்டில் பலர் காதலித்து திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். அதில் மிகவும் பிரபலமான மற்றும் கவனிக்கப்பட்ட ஜோடி என்றால் சூர்யா ஜோதிகா ஜோடியை சொல்லலாம். இவர்கள் பிரபலமானதற்கு மற்றும் அதிக சொத்து மதிப்பு கொண்ட பெரும் பணக்கார ஜோடியாகவும் அறியப்படுகின்றனர். சூர்யாவும் ஜோதிகாவும் முதல் முதலில் பூவெல்லாம் கேட்டுப்பார் படத்தில் ஜோடியாக நடித்தனர். இதில் இவர்கள் இருவரும் தங்கள் காதல் வெற்றி பெற வேண்டும் என்று இடம் மாறி பணியாற்றுவது உள்ளிட்ட விஷயங்கள் செய்வது போல் பல விஷயங்கள் இடம்பெற்றிருக்கும். இந்த படத்திலிருந்தே இருவரும் மிக நெருங்கிய நண்பர்களாக இருந்து வந்தனர். இவர்கள் இருவரும் காக்கா காக்கா படத்தில் ஜோடியாக நடித்த போது இவர்களுக்கு மலர்ந்தது பிறகுதான் காதல் வந்ததுன்னு சொல்லலாம். தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் எத்தனை நடிகர்கள் வந்து ஒன்றாக இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த விதத்தில் சினிமா இருந்த போதிலும் எளிதில் வீட்டில் அனுமதி கிடைக்காதனால பெரும் காத்திருப்புக்கு பிறகு 2006ஆம் ஆண்டு ஜோதிகாவை நடிகர் சூர்யா கரம் பிடித்தார். திருமணத்திற்கு பிறகு ஜோதிகா நடிப்பதை நிறுத்திவிட்டு குடும்பத்தில் கவனம் செலுத்த துவங்கினார். பிறகு அவர்களுக்கு இரு குழந்தைகள் பிறந்தன. அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வயதை எட்டியதும் ஜோதிகா மீண்டும் சினிமாவில் நடிக்க தொடங்கினார். இந்நிலையில் கோலிவுட்டில் பணக்கார ஜோடியாக அறியப்படும் இவர்களின் சொத்து மதிப்பு மொத்தம் 537 கோடி. இதில் சூர்யாவின் சொத்து மதிப்பு 206 கோடி என்றும் ஜோதிகாவின் சொத்து மதிப்பு 331 கோடி என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்து நம்ம தல அஜித்னு சொல்லி நம்ம செல்லமாக கூட போகிற நம்ம அஜித்தோட சம்பளத்தை தான் சொல்லணும். இவரோட சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 800 கோடின்னு சொல்லப்படுது. ஷாலினியோட சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 400 கோடியா. 1200 கோடிக்கு சொத்து சொந்தக்காரராக இருக்கிற நம்ம தல அஜித் ஏன்டா இப்போ படம் பண்ணலன்னு சொல்லி எல்லாருமே யோசிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட சொத்து மதிப்பு அதிகமாக இருந்திருக்கு. சினிமாவில் ஆரம்பத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டு தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு கதாநாயகனாக இவர் படத்தில் நடிக்கலாம் தேவையில்லை, முகத்தை காமிச்சாலே போதும்னு சொல்லி எதிர்க்கிற நம்ம ரசிகர்களுக்கு இவர் நிறைய படங்கள் பண்ணி ரொம்ப பெருமை அடைஞ்சிருக்காருன்னு சொல்லலாம். இவர் நடித்த எல்லா படங்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட் இல்லைனாலுமே இவருக்குன்னு தனி ஒரு கூட்டம்னே இருக்குது. அப்படிப்பட்ட தல அஜித்தோட சொத்து மதிப்பு 1200 கோடி. அடுத்த லிஸ்ட்டில் கடைசியாக இருக்கிறது நம்ம நயன்தாரா விக்னேஷ் சிவன் ஜோடி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல காதலிச்சாங்க. அதுக்கப்புறம் நயன்தாரா சில பிரச்சனையின் காரணமாக பிரபுதேவாவை கரம் பிடித்து சிம்புவோடு இருந்து கடைசியாக விக்னேஷ் சிவன் கூட ஒன்றா சேர்ந்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் சினிமாவை தாண்டி நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நயன்தாரா வந்து ஒரு பெரிய காஸ்மெட்டிக் இது வித்துட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தில் நயன்தாராவோட சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 1000 கோடி என்றும் விக்னேஷ் சிவனோட சொத்து மதிப்பு 200 கோடி என்றும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 1200 கோடி கிட்ட சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அதை தாண்டி இப்போ விக்னேஷ் சிவன் நயன்தாரா அவங்களோட ஜோடி வந்து 25 கோடிக்கு தன்னுடைய திருமண ஆவணப்படத்தை விற்று அது வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் கிட்ட வந்து ரொம்ப பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்கு. அது மூலியமாகவே 25 கோடி அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஜஸ்ட் ஒரே ஒரு வீடியோக்காக 25 கோடி வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா 1200 கோடி இவங்களோட சொத்துன்றது ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சொந்தமாக இவங்க ப்ரைவேட் ஜெட் வச்சிருக்காங்க. இது மாதிரி நிறைய நடிகர் நடிகைகள் சொந்தமாக ப்ரைவேட் ஜெட் வச்சிருக்காங்க. ப்ரைவேட் ஜெட் வச்சிருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கான தனியாக ஒரு ஏர்போர்டு எல்லாமே வைக்கணும். ஸோ அந்த அளவுக்கு இருக்காங்கன்னா இவங்க பணக்காரராக இருக்கிறதுல ஆச்சரியமே இல்லைன்னு சொல்லலாம். இதை தாண்டி நிறைய நடிகர் நடிகைகள் வந்து சொத்துக்களை வெளியிடாமல் நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி விஷயம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.